லார்ட். இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் எண்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று. ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர், யாக்கோபினரை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தீர். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மீது பிரியம் கொண்டுள்ளார். அதனால தான் நம்ம வீட்டின் மீது, நம்ம குடும்பத்தின் மீது அருள் கூர்ந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்தி வருகின்றார். நம்ம ஆண்டவரை தேடி போகலைனாலும் அவர் நம்ம ஒவ்வொருவரையும் சந்தித்து கொண்டிருக்கிறார். நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் பார்ப்போம். பிரச்சனைகளில் ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பதையும் நம்ம பார்த்துருப்போம். ஆண்டவரோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு இதை அறிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவர் இருக்கின்றவராக இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் நம்மளோடு கூட இருப்பார். நம்ம அவரை கூப்பிடும் பொழுது, தம்மை நோக்கி கூப்பிடும் பிள்ளைகளுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன், அன்புள்ள தேவன், இரக்கம் உள்ளவர், நம்மளுக்காக இந்த நாட்களில் நம்ம தியானித்து கொண்டிருப்பது அவர் பாடுகள் அனுபவித்ததை. அவர் எதற்காக பாடுகள் அனுபவித்தார்? நம்மளுடைய நெருக்கத்தை போக்குவதற்காக, நம்மளை பாவத்திலிருந்து மீட்பதற்காக. நம்ம ஒவ்வொருவரும் பாவத்திற்கு உட்பட்டு தான் பிறக்கிறோம். அப்போ அந்த பாவத்தை அவருடைய குற்றமற்ற இரத்தம் கழுவி தூய்மைப்படுத்தி, அவர் நம்ம மீது எவ்வளவு அன்பு கூர்ந்தால் தன் உயிரையே அவர் நமக்காக கொடுத்திருப்பார். இந்த நாட்களில் கூட ஆண்டவர் நமக்காக பாடுகள் அனுபவித்ததை குறித்து தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த நாற்பது நாட்களும் தியானிக்கிறோம். ஆனாலும் நம்மளை அவர் அன்பு செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அன்பு செய்து, என் பிள்ளை என்ன நோக்கி மன்றாடுமா, என்னை நோக்கி கூப்பிடுமா அப்படின்னு சொல்லி நம்மளை ஒவ்வொருவரையும் விசாரிக்கிறவராக. நம்ம ஆண்டவரை மறந்துடலாம், சில நேரங்களில் மறந்து போயிடுவோம். ஆனால் அவர் நம்மளை நினைவில் கொண்டுள்ளார். யார் மூலமாவது வந்து நம்மளை சந்திக்கக்கூடிய தேவன் மனுஷர் மூலியமாக வருவார் சில நேரங்களில். இல்லைன்னா ஜெபிக்கிற சகோதரன் சகோதரிகள் மூலமாக நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவங்களாக சில நேரத்தில் யாரையாவது ஒருவரை நம்மளுக்கு அனுப்புவார் பிரியமானவர்களே. அது ஏன்னா நம் மீது அவர் கொண்ட அன்பு.
அந்த அன்பு மாறாத அன்பு. அதனால தான் அவர் நம்மளை திரும்ப திரும்ப, நம்ம அவரை தேடி போகலைனாலும் கூட, நம்ம திரும்பி பார்க்கலைனாலும் கூட, அவர் நம்மீது கொண்ட அன்பினால அவர் நம்மளை திரும்ப திரும்ப தேடி தேடி வந்து நம்மளுக்கு குணமளிக்கிறவராக இருக்கிறார். நம்மளுடைய சிறையிருப்பை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். நம்ம எவ்வளவோ பாடுகள் மத்தியில கடந்து போய் கொண்டிருப்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த வருஷம் இந்த பாடுகள் தீர்ந்து விடாதா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் கண்ணீரோடும் கதறல்களோடும் பார்த்து கொண்டிருப்போம். ஆண்டவர் அதை கவனித்து கொண்டிருக்கிறார். சகோதரனே, சகோதரிகளே, உங்களுடைய பாடுகள் அவருக்கு தெரியும். இன்னதென்று அவர் அறிந்து கொண்டிருக்கிற தகப்பனாக இருக்கிறார். நம்மளுடைய பாடுகள், வேதனைகள் அவருக்கு தெரியாதுன்னு சொல்லி நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அவர் எல்லாவற்றையும் நம்ம ஜெபிக்கும் முன்பே அவர் தெரிந்து கொண்ட தேவன். நம்மளுக்கு என்ன இருக்கு, என்ன கஷ்டம் இருக்கு, என்ன கண்ணீரின் மத்தியில் இருக்கிறோம், என்ன வியாதியின் மத்தியில் இருக்கிறோம், எல்லாத்தையும் விசாரிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம ஒரு நிமிஷம் அவருக்கு அவரை நோக்கி பார்த்து, ஏசப்பா என்னை குணமாக்குங்க அப்படின்னு சொன்னா அவர் குணமாக்க வல்ல தேவன். நம்ம அவரை நோக்கி பார்க்கணும் பிரியமானவர்களே. அவர் நம்மை படைத்து உருவாக்கியதற்கு என்னைக்காவது ஒரு நாள் நன்றி சொல்லியிருப்போமா? சொல்லுங்க. நன்றி கூட நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். எத்தனையோ சூழ்நிலைகள் மத்தியில அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம நாட்கள் ஒரு நிமிஷத்தை போல கடந்து போய் கொண்டே இருக்குது. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு போகிற நாள் நாளைக்கு தெரியல, நாளைக்கு போகிற நாள் நாளானைக்கு தெரியல, அப்படி கடந்து போய்கிட்டே இருக்கு. ஆனால் அவர் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. என் பிள்ளை என்னைக்கு தான் என்னை தேடுவா, என்னைக்கு தான் தேடுவான் அப்படின்னு சொல்லி நம்மளை நோக்கி பார்க்கிற தேவன் அவர் ஒருவர் மட்டும்தான் பிரியமானவர்களே. நம்ம ஜெபிக்கணும், அணு தினமும் ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க நம்மளுடைய பாடுகள் பனியை போல விலகி போயிடும். எப்படி பனி உருகி போயிருமோ அதே போல நம்மளுடைய பாடுகளும் ஒன்றும் இல்லாமல் காணாமல் போயிடும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஜெபிப்போமா? அந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? நமக்காக பாடுகள் பட்ட தேவனை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இதை யாரெல்லாம் கேட்டு கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் முதியோர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க அன்பு அவர்களுக்குள்ளாக கடந்து போகட்டும் ஏசப்பா. உங்க அன்பு அளவிட முடியாததுப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக உமது அன்பு கடந்து போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.